நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை பார்ப்போம். நான் ஜப்பானை சேர்ந்த கசுகோ புகூட்டா. சில மாதங்களுக்கு முன்பு எனது உறவினர் ஒருவர் முதலீட்டு மோசடியில் சிக்கி கோடிக்கணக்கான எண்களை இழந்தார். It's okay, it's okay என்று நான் திரும்ப திரும்ப சொல்வதைக் கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். எனக்கு என்ன ஆனது என்று யோசித்தேன். பண இழப்பை விட எனது உறவினரின் மனநலம் குறித்து நான் கவலைப்பட்டேன். நான் பணத்தின் மீது வெறி கொண்டிருந்தேன். ஆனால் அப்போது அந்த தொல்லை முற்றிலும் போய்விட்டது. இந்த நிகழ்வின் மூலம் என் வாழ்க்கையில் எது மிகவும் முக்கியமானது என்பதை உணர்ந்தேன். அதே நேரத்தில் உள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடப்பதை நான் கவனித்தேன். எனக்கு இன்னும் அதே கவலை உள்ளது, ஆனால் முன்பை விட வித்தியாசமாக நான் இப்போது அதை பார்க்கிறேன். இந்த மாற்றம் நடந்ததில் இருந்து நான் உள்ளே அமைதியாக இருக்கிறேன். கவலை இல்லை, கடந்த கால மன காயங்கள் இல்லை. மனம் நிசப்தமாகவும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்துள்ளது. நான் தினமும் பார்க்கும் அதே இயற்கை காட்சிகள் மற்றும் மக்களுடனான எனது தொடர்பு ஆகியவற்றால் நான் நெகிழ்ந்து நன்றியுள்ளவனாக உணர்கிறேன். இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்ட மகிழ்ச்சியில் நான் பொங்கி வழிகிறேன். இந்த மாபெரும் உணர்தலுக்கு ஸ்ரீ பரம்ஜோதிக்கு என் மனமார்ந்த நன்றிகள். மிக்க நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி.